அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று, ஆதிசங்கரர் பிறந்த இடம். ஆதிசங்கரர் காலடி அப்படின்ற ஊரில் பிறந்தார். டி காலடி. ஒன்று, மேலிருந்து கீழ். கைடு தமிழில் வழி டேஷ். கைடு தமிழில் வழி காட்டி. காய் இருக்கு, it D வழிகாட்டி. எட்டு, இடமிருந்து வலம். இறுதி ஆங்கில மாதம். இறுதி ஆங்கில மாதம் டிசம்பர். டி இருக்கு, ச இம் ப இர் டிசம்பர். இரண்டு, மேலிருந்து கீழ். கோல்கட்டாவில் ஓடும் ரயில் போன்ற வண்டி. டி இருக்கு, இம் இருக்கு, ட்ரம்ப்பு. டி ர இம் போடணும். டி ர இம் ட்ரம் ட்ராம். ரா துணை எழுத்து வரணும், ட்ராம். அப்புறம் ஐந்து, இடமிருந்து வலம். கவிதைகள் எழுதுபவர் கவி. க வி கவி. ஆறு, மேலிருந்து கீழ். கதாநாயகி எதிர்ச்சொல். கதாநாயகி எதிர்ச்சொல் வி இருக்கு. அப்போது வில்லி. We will லி வில்லி. எட்டு சாரி ஒன்பது, இடமிருந்து வலம். உலக குத்துச்சண்டை வீரர் முகமது டேஷ். உலக குத்துச்சண்டை வீரர் முகமது அலி. ஆ மட்டும்தான் பாடணும், லீ இருக்கு, அலி. ஒன்பது, மேலிருந்து கீழ். காலும் காலும் சேர்ந்தால் காலும் காலும் சேர்ந்தால் அரை. ஆ இருக்கு, ரை தான் போடணும், அரை. பத்து, இடமிருந்து வலம். குளங்களில் காணக்கூடிய மலர். குளத்தில் என்ன? தாமரை. தா ம ரை இருக்கு, தாமரை. நான்கு, மேலிருந்து கீழ். தமிழகத்தில் உள்ள ஒரு பிரபல பறவைகள் சரணாலயம் உள்ள ஊர் வேடந்தாங்கல். வே ட இன் த இங் க இல் வேடந்தாங்கல். பதிமூணு, இடமிருந்து வலம். சட்டியில் இருந்தால்தான் டேஷ் இல் வரும். சட்டியில் இருந்தால்தான் அகப்பையில் வரும்.
ஆக இப்பை அகப்பையில் வரும். பதினேழு இடமிருந்து வலம். தேர் வேறு சொல், கடைசி எழுத்து இல்லை. தேர் ரதம். ரதம் ர த இம் இம் தான் கடைசி எழுத்து இல்லை. பதினெட்டு மேலிருந்து கீழ். சங்கி டேஷ் என்றால் இசை. சங்கி தம் த இருக்கு, இம்மு தான் போடணும். சங்கீதம். இருபத்தி ஐந்து இடமிருந்து வலம். தம் என்பதன் ஒருமை தாம். சரி, அதை அப்புறம் பார்க்கலாமா? பதினாறு பதினாறு இடமிருந்து வலம். காரம் சாப்பிட்டால் டேஷ் எடுக்கும். காரம் சாப்பிட்டால் என்ன எடுக்கும்? விக்கல் எடுக்கும். வி இக் க இல் விக்கல் எடுக்கும். இதுக்கு ஆன்சர் வந்திருக்கு என்னதுன்னு பார்த்துருவோம். கொஸ்டின் பதிமூணு மேலிருந்து கீழ். தீபமேற்ற பயன்படும் மண் குப்பி கடைசி எழுத்து இல்லை. அகல் ஆக இல்லை தான் இல்லைன்ட்டாங்க, கடைசி எழுத்து இல்லை. இருபத்தி ஒன்று இடமிருந்து வலம். இடுப்பு. இடுப்புனா இடை. இ டை இடை. இருபத்தி ஒன்று மேலிருந்து கீழ். ஒரு நடிகை டேஷ் யானா இலியானா. இ லி லீ தான் போடணும். இலி இலியானா. இருபத்தி நான்கு இடமிருந்து வலம். நாட்டின் தலைநகர் புது டேஷ் புது டெல்லி. அப்போ இருபது என்னது இந்த டில்லியா தில்லியா அதை பார்த்துக்குவோம். இருபது இருபது மேலிருந்து கீழ். இருபது மேலிருந்து கீழ். அறிவு. மேலிருந்து கீழ் இருபது அறிவு. மதி. அறிவுனா மதி. ம தி. இப்போ இருபத்தி நான்கு இடமிருந்து வலம். நாட்டின் தலைநகர் புது டேஷ் புது தில்லி. தி இல் லி தில்லி. பத்தொம்போது இடமிருந்து வலம். ஒன்பது. ஒன்பதுன்னா நவம். ந வ இம் இருக்கு நவம். அப்புறம் இருபத்தி ரெண்டு இடமிருந்து வலம். பாம்பு எழுத்து மாறி உள்ளது. அரவம்.
எழுத்து மாறி உள்ளதுன்றாங்க. அப்போ நம்ம இங்கே அப்போ இது என்னதுன்னு பார்த்துடலாமா? பத்தொம்போது மேலிருந்து கீழ். மனிதன். மனிதன்னா நரன். ந ர இன் நரன். இப்போ இருபத்தி ரெண்டு பாம்பு. எழுத்து மாறியுள்ளது. பாம்பு அரவம். ஆ இருக்குது, ரா இருக்குது, இங்கே வா இம். ம் சரி. இருபத்தி மூணு மேலிருந்து கீழ். இருபத்தி மூணு மேலிருந்து அழுப்பது. கடைசி எழுத்து இல்லை. கடைசி எழுத்து இல்லை அழிக்கிறதுக்கு. வதம். வா இருக்குது, இங்கே தா தான் போடணும். இம் இல்லை, கடைசி எழுத்து இல்லை. இப்போ இதுக்கு ஆன்சர் வந்திருக்கு. இது என்னதுன்னு பார்த்துருவோம். இருபத்தி ஐந்து. இருபத்தி ஐந்து இடமிருந்து வலம் தம் என்பதன் ஒருமை. தன், தன்னோடது, தன் அப்படின்னு அந்த தன்னில் வந்துடுது. அதுக்கப்புறம் பதினாறு மேலிருந்து கீழ். பதினாறு விலங்குகளின் உடல் கழிவு. விலங்குகளின் உடல் கழிவு அப்படின்னா இங்கே விக்கல் வி இருக்குது, டை இருக்குது, விட்டு இட்டு தான் போடணும், விட்டை. ஓகே, அப்புறம் இது எழுதுவோம். ஏழு இடமிருந்து வலம். சிரமம். சிரமம்னா கஷ்டம். க இஸ் ட இம் கஷ்டம். பதினொன்று இடமிருந்து வலம். காசு கொடுத்து பொருள் வாங்குபவர். காசு கொடுத்து பொருள் வாங்குபவர் நுகர்வோர். நுகயிர் ஓ இர் நு க இர் ஓ இர் நுகர்வோர். பனிரெண்டு மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் பனிரெண்டு. கழுத்து. கழுத்து அப்படின்னா கால ஆரம்பிக்கு. கண்டம். க இன் ட இம் கண்டம். பதினைந்து இடமிருந்து வலம். நடிகர்கள் டேஷ் தரிப்பது இயல்புதான். கடைசி எழுத்து இல்லை. நடிகர்கள் என்ன தரிப்பார்கள்? வேடம். வே வேடம் போடுவாங்க இல்லையா? வேட இம் இம் கடைசி எழுத்து இல்லை. வேடம் தரிப்பது இயல்பு. அப்புறம் ரெண்டு மூன்று மேலிருந்து கீழ். முன்னாள் கிரிக்கெட் வீரர் அஜித் டேஷ். அஜித் டேஷ் அஜித் அகர்கர். ஆ ஆ போட வேண்டியதுதான். க இரு இங்கே இன்னொரு க போடணும். அகர்கர். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம்.
தேரும் எழுதிட்டோம். எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ். இது என்ன? நோய் எதிர்ப்பு சக்திக்காக கொடுக்கப்படும் சித்தா மர் மருந்து பிரம்மானந்த டேஷ். பிரம்மானந்த டேஷ் பதினான்கு. பதினான்கு டேஷ்னா ஆன்சரே வந்திருக்கு. பைரவம், பைரவம், பிரம்மானந்த பைரவம். ஓகே, எல்லாமே எழுதிட்டோம். அப்போது இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இது எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.